Hi friends, welcome to Pushparaj Komala. நாங்கள் ரெண்டாவது வாரமும் சிறுவாபுரி கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு ஹோட்டலுக்கு போகிற, நாங்கள் ரெகுலராக போகிற ஹோட்டல் இது. நாங்கள் போகிற டைமில் சாப்பாடு ஆயிடுச்சு. ஒரு ஆள் தான் இருக்குது சொல்லிட்டு சொன்னாங்க சாப்பாடு. அதை நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அவள் வீடியோ எடுக்காதன்னு சொன்னா, ஆனால் நான் எடுத்துட்டேன். சாப்பாடு நல்லாயிருக்கும். ஐம்பது ரூபாய்னாலும் பரவாயில்ல. சாப் எல்லா ஐட்டமும் கொடுக்குறாங்க. பொரியல், அப்பளம் எல்லாமே கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு சாப்பாடு. ஹோட்டல் சாப்பாடு, இந்த சாப்பாடு இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சிறுவாபுரி கோயிலுக்கு போனால் இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பாருங்கள். நல்லாயிருக்கு சாப்பாடு. வெஜிடேரியன் தான். நீங்களும் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ரிவ்யூ. சாப்பாடு காலி ஆகிடுச்சு பாருங்கள். லாஸ்ட் டைம் நாங்கள் போனப்போ ரெண்டு மணி.